Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். முந்திரி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒன்று தான். முந்திரியை சாப்பிடாதவங்க நம்மள யாருமே இருக்க மாட்டாங்க. முந்திரியை தெரியாதவங்களும் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் முந்திரி பழம் அப்படின்னு சொன்னால் ஒரு சிலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பலருக்கு அந்த பழம் எந்த உருவத்தில் இருக்கும் அப்படின்னு கூட தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். சிலர் இந்த முந்திரி பழத்தை கொல்லாம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. பல அதிசய குணம் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த கொல்லாம்பழம் சாப்பிட்றதுனால உடலுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முந்திரி பருப்பு மட்டும் இல்லாமல் அதோட பழங்களும் சுவை நிறைஞ்சதாக இருக்குது. கொல்லாம்பழத்தில் ஊட்டச்சத்துக்களோட களஞ்சியம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த கொல்லாம்பழத்தில் தாமிரம், கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, துத்தநாகம் போன்ற பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்குது. இது புரதம் மற்றும் தாதுக்களோட ஒரு ஆதாரமாகவும் விளங்குது அப்படின்னு கூட சொல்லலாம். கொல்லாம்பழம் இரத்த உற்பத்திக்கும் இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கும் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் உதவுது. அது மட்டும் இல்லாமல் வேற என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? கண் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் கொல்லாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொல்லாம்பழத்தில் இருக்கக்கூடிய லுட்டின் அப்படிங்கிறது கண்களோட ஆரோக்கியத்துக்கு நிறைய நன்மை தரக்கூடியதாக இருக்குது. சூரிய கதிர்களோட தாக்கம் இருக்குல்ல, அதிலிருந்து கண்களை பாதுகாக்கவும் கண்களோட ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் ஒரு சில கண் சார்ந்த நோய்கள் இருக்குல்ல, அதோட அபாயத்தை குறைக்கவும் கூட கொல்லாம்பழத்தை நம்ம சாப்பிட்டுட்டு வர்றது நல்லது. ரத்த சோகையை தடுக்கிறதுல கொல்லாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொல்லாம்பழத்துல நிறைஞ்சிருக்கக்கூடிய இரும்பு சத்து உடலுக்கு ஆக்சிஜனை கொண்டு செல்றதுல முக்கிய பங்கு வகிக்குது. கொல்லாம்பழம் சாப்பிட்றது இரும்பு சத்து பற்றாக்குறையினால் ஏற்படுள்ள அந்த இரத்த சோகை, தொற்றுகள், பலவீனம் மற்றும் அடிக்கடி நோய்வாய்ப்படுள்ள அந்த அபாயத்தெல்லாம் குறைக்குது. இந்த கொல்லாம்பழத்தை உணவுல சேர்த்து நம்ம சாப்பிட்டுட்டே வரும்போது நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாம பல உடல்நல பிரச்சனைகளையும் தடுக்கலாம். சரும ஆரோக்கியத்துக்கு கொல்லாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொல்லாம்பழத்துல நிறைஞ்சிருக்கக்கூடிய விட்டமின் சி கொலோஜன் உற்பத்திக்கு உதவுது. இந்த கொல்லாம்பழத்துல இருக்கக்கூடிய தாமிரம் இருக்குல்ல, அது சருமத்தோட நெகிழ்வுத்தன்மையை பராமரிக்க உதவுது. கொல்லாம்பழத்தை சாப்பிட்டுட்டே வந்தோன்னா சின்ன வயசுலேயே வயசான தோற்றம் ஏற்படும்ல, அதெல்லாம் தடுக்கலாம். நீங்க என்றும் இளமையோடு இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சீசன் டைம்ல கொல்லாம்பழத்தை எடுத்துக்கிறது நல்லது.
உடல் எடையை குறைய செய்யறதுல கொல்லாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொல்லாம்பழங்களை சரியான அளவில் மிதமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொலஸ்ட்ராலோட அளவை கட்டுப்படுத்தலாம். இது இதயத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுது. உடல் எடையை பராமரிக்கவும் உதவுது. இதில் நிறைஞ்சிருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த கொல்லாம்பழத்தை சீசனில் கிடைக்குதே அப்படின்னு அளவுக்கு மீறி மட்டும் சாப்பிடக்கூடாது. சரியான அளவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஃப்ரூட் அப்படின்னு கூட சொல்லலாம். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுல கொல்லாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொல்லாம்பழத்தில் ஏராளமான விட்டமின்கள் இருக்கு. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதன் மூலமா பல நோய் தொற்றுகளை எதிர்த்து போராட உதவுது. இந்த கொல்லாம்பழத்தில் இருக்கக்கூடிய துத்தநாகம், ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து அடிக்கடி நோய் ஏற்படுல அதையும் தடுக்குது. இதய ஆரோக்கியத்துக்கு கொல்லாம்பழம் எப்படி நல்லதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? கொல்லாம்பழத்துல கொழுப்புகள் அதிகமாக இருந்தாலும் அது ஆரோக்கியமானது தான். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி சரியான அளவுகளில் இந்த கொல்லாம்பழத்தை எடுத்துக்கிட்டோம்னா எந்தவித ஆபத்தும் ஏற்படாது. கொல்லாம்பழத்துல நிறைஞ்சிருக்கக்கூடிய நல்ல கொழுப்புகள் ஆரோக்கியமான கொழுப்பு அமிலங்கள் இருக்குல்ல, அதோட உற்பத்திக்கு உதவுது. இது மூளை வளர்ச்சிக்கு உதவுது. சரியான அளவுகளை எடுத்துட்டோம் அப்படின்னா கொலஸ்ட்ரால், அது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தம் இருக்கவங்கள அவங்க கூட சாப்பிட்டாங்கன்னா ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளார வச்சுக்கலாம். ஆரோக்கியமான தசை மற்றும் நரம்புகளை பெறுவதில் கொல்லாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொல்லாம்பழத்தை சாப்பிட்றது எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லாமல் திசுக்கள், தசைகள் மற்றும் உடம்போட பிற உறுப்புகளுக்கும் அதிக நன்மை தருது. சீசன் டைமில் மட்டும்தான் கொல்லாம்பழம் கிடைக்கும். ஸோ சீசன் டைமை யூஸ் பண்ணி இந்த கொல்லாம்பழத்தை சாப்பிடுங்க. புற்றுநோயை தடுக்கிறதுல கொல்லாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொல்லாம்பழங்களில் இருக்கக்கூடிய ப்ரோ அந்தோசைனின் அப்படிங்கிற சேர்மம் புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொல்லாம்பழத்தில் நிறைஞ்சிருக்கக்கூடிய தாமிரம் இருக்குல்ல, அது செல்களினுடைய மாற்றத்தை கட்டுப்படுத்துது. பெருங்குடல் புற்றுநோய் இருக்குல்ல, அதை தடுப்பதற்கும் இந்த கொல்லாம்பழத்தை சாப்பிடலாம். இந்த வீடியோவில் சீசன் டைமில் கிடைக்கக்கூடிய இந்த கொல்லாம்பழத்தை அளவோடு சாப்பிட்டோன்னா அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.